செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். 2025வது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை 9 என்று வருகிறது. 9க்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் 2025வது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்த அன்பர்களே, உங்களுக்கு 2025வது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களே பிறந்தவர்களுக்கு கும்பராசியும், பூரட்டாதி 4வது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மீனராசியும் அமைகிறது. ஆக பெரும்பாலும் உங்களுக்கு கும்பராசி, அடுத்து மீனராசி அமைகிறது. உங்களுக்கு தற்சமயம் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஏழரை சனி என்பது சனி பகவான் உங்கள் ராசியிலே ஆட்சி பெற்றிருப்பதனாலும், அடுத்து சனி பெயர்ச்சி ஆனாலும் உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டு தான் இருக்கும். இருந்தாலும் அது ஜலராசியாக இருந்திருப்பதனாலும் குருடைய ஸ்தானத்திலே இருப்பதனாலும் நிச்சயமாக அந்த ஏழரை சனி காரிய தாமதமாகுமே தவிர தோல்வி ஏற்படுத்தி கொடுக்காது. நீங்கள் எந்த காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் உடனடியாக அந்த காரியம் வெற்றி பெறாது. 1க்கு 2 முறை முயற்சி செய்தால் மட்டுமே உங்களுக்கு காரிய வெற்றிக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஆகவே எந்த காரியமாக இருந்தாலும் நீங்கள் 1க்கு 2 முறை முயற்சி செய்யுங்கள், நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து உங்கள் ராசிக்கு குரு பகவான் 4, 5 இடங்களில் சஞ்சாரம் செய்கிறார். இரண்டும் நல்ல ஸ்தானங்கள். ஆக இரண்டு ஸ்தானங்களும் குரு சஞ்சாரம் என்பது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆக இந்த வருடம் குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் அடுத்து வருகின்ற மே 18ஆம் தேதி முதல் வருகின்ற ராகுகேது பெயர்ச்சியும் உங்களுக்கு எதுவுமே தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்காது. நிச்சயமாக நன்மைகளை பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி. இந்த பெயர்ச்சிகளின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள். இந்த வருடத்தில் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும். அதுவும் முக்கியமாக பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களிலே பிறந்து கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு மிருகசீர்ஷம் 3 4வது பாதத்தில் குருபான் சஞ்சாரம் செய்கின்ற 15/5/2025 முதல் 14/6/2025 வரை, அதாவது வைகாசி மாதம் திருமணம் நடக்கும் அல்லது கைகூடும். அதை விட்டால் அதன் பிறகு 15/6/2025 முதல் 11/9/2025 வரை கூட உங்களுக்கு குருபலம் இருக்கிறது. ஆக இந்த வருடம் வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி இந்த 4 மாதங்களில் இந்த புனர்பூசம், அதாவது பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களை பிறந்தவர்களுக்கு விரைவில் திருமணம் இந்த 4 மாதங்கள் நிச்சயமாக கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து பூரட்டாதி 4வது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் கடைசியிலே குருபலம் வருகிறது. புனர்பூசம் 4வது பாதத்தில் பிறந்து மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு 18/10/2025 முதல் 4/12/2025 வரை, அதாவது ஐப்பசி கார்த்திகை இந்த 2 மாதம் நல்ல குருபலம் உள்ள காலம். ஆக இந்த வருடம் எப்படியும் திருமணமாகாத பூரட்டாதிலே பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடும். கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதனால் 1க்கு 2 முறை முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்யாத எந்த காரியங்களும் உங்களுக்கு வெற்றி தராது. முயற்சி செய்த எல்லா காரியங்களும் 1க்கு 2 முறை முயற்சி செய்தால் நிச்சய வெற்றியை எதிர்பார்க்கலாம். தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு வேலைப்பளு மிக அதிகமாக இருக்கும். வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் தொடர்ந்து நீங்கள் கவலைப்படாமல் தொழிலை செய்யுங்கள். எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பான அந்தஸ்தையும் புகழையும் தர இருக்கிறது. இந்த வருடம் நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் அந்த தொழில்துறையிலே நன்றாக விளங்குவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். முக்கியமாக எக்ஸ்போர்ட் தொழிலை செய்பவர்களுக்கும் வெளிநாட்டு வேலை விரும்புபவர்களுக்கும் அல்லது வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த வருடம் ஒரு சிறப்பான ஆண்டாகத்தான் இருக்கிறது. மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. ஆனால் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. அந்த ஆரோக்கிய குறைவு கூட தண்ணீரினாலும் உண்கின்ற உணவினாலும் வரும் என்றிருக்கிறது. ஆகவே சுத்தமான தண்ணீரை பயன்படுத்துங்கள். நல்ல உணவை, ஆரோக்கியமான உணவை நீங்கள் சாப்பிடுங்கள். எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது. இந்த வருடம் தொழில்துறையிலே நல்ல முன்னேற்றம் இருக்குது, விருத்தி இருக்கிறது, நல்ல வேலைக்காரர்கள் கிடைப்பார்கள். அதன் மூலமாக தொழில் விருத்தி இருக்கிறது. விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். ஆனால் விவசாயிகளுக்கு ஆரம்பத்தில் பல பயங்கள் ஏற்படும். அதாவது தண்ணீரில் அடித்து விட்டு போய்விடுமோ அல்லது காய்ந்து விடுமோ என்ற பயமெல்லாம் இருக்கும். ஆனால் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. தெய்வ சங்கல்பம் உங்களுக்கு உறுதியாக இருக்கிறது. தெய்வ அனுகிரகம் நன்றாக இருக்கிறது. அந்த தெய்வ அனுகிரகத்தினால் விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள் என்பது உறுதி. அடுத்து மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். இடமாற்றம் கிடைக்கப் பெறுவார்கள். சொந்த ஊரை விட்டு வெளியூரில் படிக்க சென்றவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். சொந்த ஊரிலே படிப்பவர்கள் சிறிது மதிப்பெண்கள் குறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் வெளியூர் அல்லது வெளிநாட்டிலே படிப்பவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் அடைவார்கள் என்பது உறுதி.
அடுத்து இந்த வருடத்தில் பெண்களுக்கு ஓரளவு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கு பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. பெண்களுக்கு உடல் வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்து இடுப்பு வலி, மூட்டு வலி போன்ற கால் வலி, கை வலி போன்ற வலிகள் வரும். ஆனால் அதற்குரிய மருத்துவம் செய்தால் நன்றாக சரியாகிவிடும். பெண்களுடைய கணவன்மார்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறையில் நல்ல மாற்றங்கள், நல்ல விருத்தி அனைத்தும் இருக்கிறது. அடுத்து குழந்தைகளும் நல்ல சந்தோஷத்தை அடைவார்கள். குழந்தைகளுக்கு இருந்த ஆரோக்கியத்திற்கு நல்ல மருத்துவம் கிடைத்து அவர்களும் நன்றாக இருப்பார்கள். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு காரணமாக இடமாற்றம் கிடைக்கப் பெறுவார்கள். இருந்தாலும் ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதனால் வேறு வேலையை மாற்றிக்கொள்ள விரும்புபவர்கள் இருக்கின்ற வேலையை விடாமல் வேறு வேலை கிடைக்கும் வரை காத்திருந்து அதன் பிறகு இருக்கின்ற வேலையை விட வேண்டும். இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு வேறு வேலை தேடினால் சில மாதங்கள் வேலையில்லா திண்டாட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மருத்துவ உதவிகள் கூட தேவையில்லை. சாதாரணமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இந்த வருடம் முழுமைக்கும் உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதனால் பிரதி சனிக்கிழமை நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். இந்த தீப வழிபாடு என்பது காலையிலும் செய்யலாம், மதியத்திலும் செய்யலாம், மாலையிலும் செய்யலாம். எந்த தோஷமும் ஏற்படுத்தாது. உங்களுக்கு எப்பொழுது சௌகரியப்படுகிறதோ அப்பொழுது ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைப்பது மிகவும் சிறப்பானது. நெய் தீபம் என்றால் பசு நெய் தான் நீங்கள் வாங்கி தீபம் ஏற்ற வேண்டும். நிறைய பேர் நெய் என்றால் நெய்க்கு சமமாக இருக்கிற டால்டாவை வைக்கிறார்கள், அது நல்லதல்ல. அதே போலவே நல்லெண்ணெய் என்றால் தூய்மையான நல்லெண்ணெய் வாங்கித்தான் அதில் தீபம் ஏற்ற வேண்டும். நிறைய பேர் எள்ளு பொட்டலம் என்று போடுகிறாள். எள்ளு பொட்டலம் என்பது சாஸ்திரத்திலே கிடையாது. நல்லெண்ணெய் தீபம் தான் சாஸ்திரத்தில் இருக்கிறது. ஆகவே நல்லெண்ணெய் தீபம் தான் அடிக்க வேண்டும். இந்த தீப வழிபாட்டின் மூலமாக இந்த வருடம் நன்மைகளை பெறுவீர்கள். முக்கியமாக இந்த பூரட்டாதிலே பிறந்தவர்கள் அவசியம் ஒரு முறை பூரட்டாதி நட்சத்திரத்திலே திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்துவிட்டு பூரட்டாதி நட்சத்திரத்தின் தேவதையாக போற்றப்படுபவர் குபேரன். அவர்கள் அவசியம் அங்கே இருக்கின்ற உண்டியல் தான் குபேரன் நித்தியவாசம் செய்கின்ற இடம். உண்டியலில் பணம் போட்டுவிட்டு பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்றனால உண்டியலில் பணம் போட்டுவிட்டு அந்த உண்டியலையே நீங்கள் குபேரனாக நினைத்து வணங்க வேண்டும். அதன் மூலமாக உங்களுக்கு செல்வம் பெருகும். இந்த பரிகாரங்களின் மூலமாக பூரட்டாதிலே பிறந்தவர்கள் 75% நன்மைகளை பெற்று வளமுடன் இந்த வருடத்திலே வாழ்வார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக பூரட்டாதிலே பிறந்தவர்களுக்கு 2025 வருடம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோம், என்ன பரிகாரம் என்று பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
லாபஸ்தானமாகிய அந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய மூன்றாவது நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், இந்த 3 பாத நட்சத்திர அன்பர்களும் இந்த கும்ப ராசியை சேர்ந்தவர்கள். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான், லாபஸ்தானத்திற்கு அதிபதி சனி பகவான். இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ரொம்ப அப்படியே ரொம்ப சைலண்டா இருப்பாங்க. சைலண்ட் கில்லர்னு சொல்லலாம் இவங்களை. பாத்தீங்கன்னா சைலண்ட் கில்லர்னா இவங்க தான், பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் தான். ஏன்னா அந்த குரு பகவானுடைய முழு ஆசிகளும் இவங்களுக்கு இருக்கு. அதே சமயத்துல அந்த சனி பகவானின் ராசியில இருக்கிறதுனால அந்த கர்மாவை நிவர்த்தி செய்யக்கூடிய முழு பொறுப்பும் இவர்களுக்கு தான் இருக்கும். இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த கர்மாவை நிவர்த்தி செய்வதனால நிறைய லாபத்தை சம்பாதிக்கக்கூடியவர்கள். ஒரு குடும்பம் ஏதோ அல்லோல் அல்லோல் பட்டு சிதைந்து நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிருக்குன்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் தான் அதற்குண்டான தீர்வை கண்டுபிடிப்பவர்கள். எதனால நம்ம குடும்பம் இப்படி ஆச்சு, எதனால நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னு அந்த தீர்வை கண்டுபிடிப்பவர்கள் தான் இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள். எப்போதுமே ரொம்ப அமைதியா இருப்பாங்கங்க. ஆனா இவர்களுடைய லைஃப்ல இவங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு திறமை என்னன்னா மற்றவர்களுக்கு நல்ல ஒரு அறிவுரை கூறுறது. அந்த அறிவுரையினால நிறைய பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில பிரிந்த கணவன் தம்பதிகள், அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகள்னால பிரச்சனையை அனுபவிப்பவர்கள், பெற்றோர்கள்னால பிரச்சனையை அனுபவிப்பவர்கள், இவர்கள் எல்லோருமே நல்லா வாழ்ந்திருக்கிறாங்க. உங்களுடைய அட்வைஸ் கேட்டு உங்களை சார்ந்து இருப்பவர்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா நீங்க பெருமளவு வளர்ச்சியை கண்டிருக்கிறீங்களா அப்படின்னா பெருமளவு இல்ல. அதற்காக நீங்க வருத்தப்பட்டதும் கிடையாது. அவன் நல்லா இருந்தா நல்லா இருந்துக்கட்டும், அதுக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தமே கிடையாது. என்னுடைய வாழ்க்கை நான் கர்மா அனுபவிக்கணும்னு இருக்கு, அந்த மாதிரி அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு ரொம்ப பெருமிதமாக உங்களுடைய வாழ்க்கையை விட்டு கொடுப்பவர்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள். உங்களுக்கு இந்த 2025 மிக அபரிமிதமான ஒரு பலன்களை கொடுக்க போகுது. ஏன்னா ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு வர்றார். குருவும் ராகுவும் சேரும் போது அதிகமான பொருளை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2025 இருக்க போகுது. அதே சமயத்துல அந்த குரு பகவானும் உங்களுடைய நட்சத்திர அதிபதியும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால அந்த அதிகமான ஒரு லாபத்தை பெறக்கூடிய ஒரு அன்பர்களாக இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இருக்க போறீங்க. இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த குரு பகவானின் பார்வையும் படுறதுனால மேலும் மேலும் தொழில்ல முன்னேற்றங்கள், 9ஆம் இடத்துல அந்த குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால 9ஆம் பார்வையாக பார்க்கறதுனால தொழில்ல முன்னேற்றங்கள், அந்த தொழில் ஸ்தானத்துல அந்த கர்மாதிபதியும் இருக்கிறதுனால மிக அதிகமான ஒரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த 2025 இருக்க போது. இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்க இந்த காலகட்டத்துல ஒரு கோர்ஸ், உங்களுடைய தொழில் வேலையில ஒரு வளர்ச்சிக்காக ஒரு உயர்கல்வியை படிக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு. ஒரு உயர்கல்வி படிச்சாதான் உங்களுக்கு அந்த போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா இந்த வருடம் ட்ரை பண்ணுங்க. அதற்குண்டான ஒரு நிவர்த்தியும் உங்களுக்கு கிடைக்கும். சக்சஸ்ஃபுல்லாக இந்த 2025 இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் அடைய போறீங்க. கும்ப ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பாதிக்கப்பட்ட காலங்கள் பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டு நவம்பர்ல இருந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அந்த சனியினுடைய நகர்வு உங்களுடைய பாதத்தை நோக்கி நகரும் போது ரொம்ப அப்படி திடீர்னு வேலை இழக்கிறது, திடீர்னு குடும்பத்துல இருக்கிறவங்க பிரியறது, அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு தேவையில்லாத வியாதி தொந்தரவுகள், சொத்துக்களை இழக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் கடந்த காலத்துல. அதுல இருந்து சீக்கிரமாகவே வெளியில வந்துருவீங்க. இந்த மனநிலையில இருந்து ஏண்டா நம்ம வாழ்றோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையிலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த 2025 வரப்போகுது இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள், அதாவது இங்க இருந்து அங்க போய் இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா, இல்ல அங்கேயே இருந்து அங்க உங்களுக்கு ஃபேமிலி அமைஞ்சு அங்க குழந்தை பிறந்து அப்படியே அங்கேயே செட்டில் ஆனவங்க பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள்லாம் இருப்பீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு வருடம். உங்களுக்கு என்னென்னலாம் தோணுதோ, சில பேர் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறீங்கன்னா இந்த வருஷத்துல நம்ம ஒரு புதுசா தொழில் செய்யணும். ஏன்னா 2 வருஷமாக எங்களுக்கு ஏழரை சனி ஏழரை சனி அப்படின்ற மாதிரி ஜென்ம சனி அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல உங்களுக்கு சில பின்னடைவுகள் வந்திருக்கும். அதனால கொஞ்சம் பொறுத்திருந்து பண்ணுவோம் அப்படின்னு நீங்க காத்துட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இப்போ நீங்க புதுசா தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்கு. இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு வேலையில நிறைய மாற்றங்கள், வேலையில பதவி உயர்வு, அடுத்து பாத்தீங்கன்னா வருமான உயர்வு, இடமாற்றங்கள், இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு சாதகமான ஒரு வருடமாக இருக்கு. அங்கேயே செட்டில்டா இருக்கிறீங்க, இங்க அங்கதான் சிட்டிசன்ஷிப் இருக்குன்னா அங்க கவர்மெண்ட் ஜாபுக்கும் நீங்க தயார்படுத்திக்கலாம் உங்களை பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள். ஏன்னா அரசாங்க மூலமாக கிடைக்கக்கூடிய உதவிகள் எல்லாமே இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருடம் கிடைக்க போகுது. அதனால அதற்குண்டான ஒரு நடவடிக்கைகளை நீங்க எடுத்தா போதும். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா அதிகமான பேர் பாத்தீங்கன்னா உங்களுடைய கடந்த காலத்துல வியாதிகள்னால தொந்தரவு பண்ணிருப்பீங்க. அதாவது வியாதிகள்னால உங்களுக்கு நிறைய பிரச்சனை. திடீர்னு இருந்தாப்புல அறுவை சிகிச்சை, என்ன காரணமே தெரியாது மேடம், தைராய்டுன்னாங்க, அத உடனே அறுவை சிகிச்சை பண்ணணும்னாங்க. சில பேர் கர்ப்பப்பை பிரச்சனை அறுவை சிகிச்சை பண்ணணும்னாங்க. இந்த மாதிரி எல்லாம் நாங்க உடல் அளவு மிக மோசமான ஒரு நிலைமைகளை சந்திச்சுட்டோம். ஜென்ம சனி இவ்வளோ பிரச்சனைகளை கொடுக்குமா அப்படின்னு கேட்டவங்களுக்கு இந்த ஜென்ம சனி வந்து உங்களுக்கு சில விதமான ஒரு ஆபத்துகளை கொடுத்தாலும் அது எல்லாமே நல்லதுக்கு தாங்க. ஏன்னா லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய நீங்க உங்களுக்கு கிடைத்த ஒரு மோசமான நிகழ்வுகள் எல்லாமே ஒரு வளர்ச்சிக்காக தான், எந்த விதமான கெடுபலன்களுக்கும் கிடையாது. நமக்கு கெட்டது நடந்துருச்சே கெட்டது நடந்துருச்சேன்னு யோசிக்காம இந்த 2025ல இந்த பூரட்டாதி நட்சத்திர பெண்கள் உங்களால என்ன சாதிக்க முடியும்னு பாருங்க. சின்ன அளவுல தொழில் செய்யக்கூடிய யோகம்லாம் இருக்கு. சின்ன அளவுல நீங்க வீட்டுல இருந்தா அப்படியே பிசினஸ் செய்யக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்கு. இல்ல நீங்க வெளியில வேலைக்கு போய் என்னால சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக அதற்குண்டான ஒரு யோகங்களும் இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வேலையெல்லாம் ஈஸியா கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க வேலை பார்க்காம இருந்தா கூட தாராளமாக உங்களுக்கு வேலையெல்லாம் ஈஸியா கிடைக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் என்கிட்ட பெண்கள் கேட்பாங்க, மேடம் இன்ஜினியரிங் பெரிய பெரிய படிப்பு படிச்சிருக்கேன், ஆனா 10 வருஷமாக எங்க வேலைக்குமே போல, ஒரு குடும்ப சூழ்நிலை காரணமாக ஒரு கல்யாணம் குழந்தை இப்படின்னே இருந்துட்டேன், எனக்கு அப்புறம் நான் எப்படி வேலைக்கு போகணுன்ற ஒரு ஆசையும் இருக்கு அப்படின்னு கேக்குறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த வருடம் ஒரு நல்ல ஒரு முயற்சிக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போது. தொடர்ந்து முயற்சி செய்துங்க. ஒரு தெய்வ நம்பிக்கையோடு ஒரு தெய்வ வழிபாடோடு நீங்க அதெல்லாம் செய்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு 100% வெற்றி தான் இருக்க போகுது இந்த 2025ல. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.